குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல இறைவனையும் இயற்கையையும் குருவருளையும் திருவருளையும் வேண்டி இந்த இனிய தொடர் ஆன்மீக சொற்பொழிவை நமது மண்ணிலே புனிதமான இந்த தக்ஷகவனம் என்று பெரியோர்களால் அழைக்கப்பட்டு தற்பொழுது மருவி தச்சக்காடாக ஆகியுள்ள நமது இந்த புண்ணியமான சித்தி விநாயகர் ஆலய மற்றும் லட்சுமி நாராயண பெருமாள் கோயில் வளாகத்திலே குருவருளையும் திருவருளையும் சிந்தித்து இனியதாக துவங்குகின்றோம். முதலில் இந்த விழா ஒரு 2 நாட்களுக்கு முன்னர் தான் நிர்மாணிக்கப்பட்டு தீர்மானிக்கப்பட்டு இறைவன் கருணையினால் இந்த அளவிலே முதலில் நாங்கள் ஒரு பட்டிமன்றம் செய்யலாம் என்று இருந்தோம். பிறகு அனைத்து தெய்வங்கள், நமது ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் பற்றி இங்கே இருக்கக்கூடிய இறை அன்பர்கள் சிந்திக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திலே இந்த விழா இனிதாக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதலில் நமது தச்சக்காட்டிலே ஆன்மீக செம்மலாக இருந்து எத்தனையோ டிவி பட்டிமன்றங்களை நாம் பேசியிருக்கின்றோம். எத்தனையோ மேடை பேச்சுகள், கல்லூரி பேச்சுகள், பள்ளியிலே போய் பேசியிருக்கலாம். ஆனால் அதற்கு அரிச்சுவடியாக ஆ என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோல் எங்களுக்கெல்லாம் இந்த பகுதியிலே ஒரு ஆன்மீக குருவாக இருந்து இந்த அளவுக்கு நான் அனைத்து மேடையிலும் பாடல் பாடுகிறேன் என்றால் அதற்கு 2007 ஐயப்பன் அருளமுதம் என்ற ஒரு அற்புதமான நூலை எழுதி அதை அப்பொழுதைய மௌனகுரு சுவாமிகள் சிதம்பரத்தை சேர்ந்த அவரை வைத்து நாங்கள் கீழரத வீதியிலே 2007ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி அன்று திருவாளர் ஆன்மீக செம்மல் இங்கே இந்த பகுதியிலே ஆன்மீகம் தழைக்க முக்கியமான காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய எங்களது அன்பு ஐயா த அ பவானி சங்கர், நாங்கெல்லாம் சார் சார்னு கூப்பிடுவோம், எங்களுக்கெல்லாம் குரு. அவங்கள வச்சு கோதண்டராமன் திருமண மன்றத்தில் மிக சிறப்பாக அந்த விழா நடைபெற்றது. இப்ப எங்க ஊருக்கு வந்திருக்கக்கூடிய உங்களை எவ்வளவு நேரம் கொடுத்தாலும் நீங்க பேசுவீங்கன்னு தெரியும். இருப்பினும் காலத்தின் அருமை கருதி அனைத்து பேச்சாளர்களையும் எங்களது ஊரின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இனி உங்களுக்கு எல்லாமே வெற்றிதான். முதலாவதாக அழகு முகம் ஆனை முகம் அன்பரை காத்து அருளும் முகம் குழகு முகம் அது குழந்தை முகம் தன்னை கும்பிடுவோரை காக்கும் முகம். இந்த பாடலை எழுதியவர் சாட்சாத் இங்கே நமக்கெல்லாம் அருளாசி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய டி.ஏ. பவானி சங்கர் ஐயா அவர்கள். இது போன்ற எண்ணற்ற தமிழ் பாடல்கள் மட்டுமல்லாது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொன்னால் நாமெல்லாம் வணங்கக்கூடிய நேற்றைய தினத்திலே ஜனன திருநாள் கண்ட திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஒரு சொற்பொழிவிலே பேசும் பொழுது எல்லோருக்கும் வருவதுதான் இயல்பாக ஒரு வார்த்தையை தவறுதலாக உச்சரித்து விட்டார். ஐயா அவர்கள் அதை சுட்டிக்காட்டி அவருக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். ஒரு அஞ்சல் அட்டை அவரது வீட்டில் நான் கண்ணால் கண்டது. ஐயா, நீங்கள் கூறியதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தமிழ் தழைத்து வாழ்கன்னு அன்பன் திருமுருக கிருபானந்த வாரி அப்படின்னு 64வது நாயன்மாராக போற்றப்படக்கூடிய திருமுருக கிருபானந்த வாரியாரே தனது கைப்பட இவருக்கு கடிதம் எழுதியுள்ளார் என்றால் இவரது பெருமை சொல்லால் என்னால் கூற இயலாது. இப்படிப்பட்ட புண்ணியமான இடத்திற்கு தவச்சீலர்களும் இவரை பற்றி பெருமைகளை நாம் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். குரு தொழுகை என்பதன் மூலமாக இப்போது நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த லட்சுமி நாராயண பெருமாளிலே ஸ்ரீராம நவமி என்ற அந்த அற்புதமான உற்சவத்தை கிட்டத்தட்ட 45 வருடங்களுக்கு மேலாக நீங்க செய்யறது இல்லையா? மொத்த 142வது ஆண்டு என்று நினைவில் வைத்து கூறுகின்றார். நான் ஐயா எனது நினைவில் இருந்து ஒரு 50 ஆண்டுகளாக தொடர்ச்சியா எந்த விதமான பலன்களையும் எதிர்பார்க்காமல் செய்கிறார் என்றால் அவர்தான் இந்த விழாவிற்கு ஆசி உரை வழங்க வேண்டும் என்று சித்தி விநாயகனுடைய நிர்வாக குழு அவரை நேற்று அணுகினோம். அன்போடு அதற்கு இசைந்தார்கள். அவருக்கு எங்களது பட்டிமன்ற இந்த தொடர் ஆன்மீக சொற்பொழிவுடைய பேச்சாளர்கள் சார்பாக மனம் மொழி மெய்களாலே வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நம்ம விநாயகர் சித்தி விநாயகரை பத்தி அற்புதமான தாமரை தடாகத்தின் கரையில் அமர்ந்தானை தக்ஷக வனத்தானை அணை முகத்தானை பூமழை பொழிந்தே நாம் பதம் பணிவோம், புவியில் நலம் அனைத்தும் இதம் பெறுவோம், பூமழை பொழிந்தே நாம் பதம் பணிவோம். நீங்க பேசக்கூடிய அத்தனை சித்தி விநாயகர் ஆகட்டும், முருகனாகட்டும், அம்பிகை ஆகட்டும், சிவபெருமானாகட்டும், பெருமாளாகட்டும், அனுமாராகட்டும், ஐயப்பனாகட்டும், இந்த 10 பேச்சாளர்களுக்கும் ஐயா அவர்கள் பாடல் இருக்கின்றது. நீங்கள் பேசிய பிறகு அதை நான் பாடுவேன். அப்படிப்பட்ட பெருமை சார்ந்த அவரின் திருவாக்கினால் இந்த விழா இனிதே துவங்குகின்றது. இப்பொழுது ஆசியுரை வழங்க எங்களது குழுவின் சார்பாக ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கைத்தலந்திரைகதி கப்பமோடவல் போலே கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கையிலேறும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மாறன் மகன் மற்பொரு தீரல் போய மதையானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு வடிவேலே முத்தமிழறிவில் முற்படு கிரிகள் முற்படை அழுதிய முதல்வோரே முப்புறவெறி செய்த அச்சிவர் உரேதம் அச்சது பொறி செய்த அதிதீர அத்துயரது பிறமணி மப்புறமல்லே தெய்வமாகி அக்குறவாழுடைய திருமுருகனை அக்கண மணமருள் பெருமாளே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். தேடவே அரியதான தற்பர பொருளாம் ஆதிசேடனை சயனமாக்கி கண்மலக்கரியமாவாம் நாடியே வந்த பேரின் நன்மையை கருதி தச்ச காடலில் வந்து கரியதை நீக்கிவிட்டான். அருளரும் மொழியால் வையம் அழகுரை செய்து என்றும் திருபுரம் அந்தரெல்லாம் சிந்தையில் இன்பம் செல்வம் பெருகிய வாழ தக்க காடகம் பதியில் போற்றும் கருணையின் செம்மல் ராமன் கள்ளனை போற்றுகின்றேன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கே தச்சக்காடு என்று புராணங்களிலே சொல்லப்பட்டு காலப்போக்கிலே தச்சக்காடு என்று மருவி வழங்குகின்ற இந்த சிறு கிராமத்தில் இத்தகைய ஒரு விழாவை ஏற்பாடு செய்து எனக்கு இதுதான் முதல் விழா, முக்கியமான விழா. இந்த விழாவை எல்லோரும் சேர்ந்து என்ன சொல்றது, என்னுடைய மாணவர்கள் சொல்றதா, குழந்தைகள் சொல்றதா, எல்லாரும் சேர்ந்து இந்த அளவிலே இந்த கிராமத்திலே எங்கெங்கிருந்தோ வந்திருக்கின்ற விருந்தினர்கள் பல பல உத்தியோகங்களிலே இருந்து அந்த வேலைகளெல்லாம் விட்டுவிட்டு இந்த சிறு கிராமத்தை தேடி வந்த விருந்தினர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆசிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீலாயுள் நலிவற்ற வளமேனி செல்வங்கள் இனிதோங்குமே.
நீலாயுள் நலிவற்ற வளமேனி செல்வங்கள் இனி தோங்குமே, மாலாத பிடியாவும் எரிவாயில் தூசாகினும் திண்ணமே, வேலாகவே நாளும் தக்கன் மனம் வாழ்பிரான் ஐங்கரன் தலாகு பதுமக்கள் நம்பி துதிக்கின்ற பேர் வாழ்விலே. இதை இயற்றியவர் ஐயா.
இந்த பாடலானது தச்சக்காட்டில் குளத்தங்கரையிலே அமர்ந்திருக்கின்ற விநாயகர் பெருமானை குறித்து எழுதப்பட்டது. நீலாயுள் நலிவற்ற வளமேனி செல்வங்கள் இனிதோங்குமே, மாளாத மிடியாவும், மிடின துன்பம், மாளாத மிடியாவும் எரிவாயும் தூசாகிடும் நெருப்புல போடப்பட்ட தூசாக நம்முடைய பாவங்கள் வினைகள் எல்லாம் தீரும். மாளாத வினையாவும் எரியாயும் தூசாகிடும் கிண்ணமே வேளாகவே நாளும் தக்கன் வனம் வாழ் பிரான் ஐங்கரன். ஐங்கரன் விநாயகர் பெருமானுடைய தாளாக பதுமங்கள், பத்மம்னாக்க தாமரை, அவருடைய பாத தாமரையை யார் ஒருவர் வணங்கி போற்றுகிறார்களோ அவர்களுக்கு நீளாயுள் வளமேனி செல்வங்கள் இனிதோங்கும் மாளாத வினையாவும் எரிவாயின் தூசாகிலும் கிண்ணம்.
இப்படிப்பட்ட இந்த தட்சகவனம் என்று சொல்லுகின்ற இந்த சின்ன கிராமத்தில் தட்சகவனம்னு என் பேர், அது ஒரு சின்ன விஷயம் சொல்லுவார். பாம்பு வகையில் அஷ்டமான நாகங்கள்னு பேர். தட்சகன், கார்கோடகன், சங்கன், பத்மன், குளியன், இப்படியாக 8 அஷ்டமான நாகங்கள்னு பேர். இந்த 8 விதமான நாகங்களுடைய தலைவன் தட்சகன். மகாபாரதத்தில் ஜனமேஜயன் ஒரு அரசன், பரீட்சித்து மகாராஜாவுடைய மகன் ஜனமேஜயன், அவருக்கு ஒரு சாபம், பரீட்சித்து மகாராஜாவுக்கு பாம்பு கடிச்சு செத்து போகணும் அப்படின்னு அவருக்கு ஒரு சாபம். அதே மாதிரி பரீட்சித்து மகாராஜாவை சுருக்கமாக சொல்கிறேன் நான். கங்கை நடுவில் ஒரு பெரிய காற்று கூட உத்தரவு வாங்கி கொண்டு உள்ளே நுழைய முடியாத அளவில் அவ்வளவு கட்டுக்கோப்பாக ஒரு மாளிகை கட்டுறான் பரீட்சித் மகாராஜா. அங்கே கொண்டு போய் தன்னுடைய தந்தையாகிய பரீட்சித் மகாராஜாவை 7வது முன்னணியை 7th floor அங்கே கொண்டு போய் வச்சு கட்டுக்காவலோடு பாதுகாத்தான். இன்பிட்வீன் நடுவில் என்ன சொல்லுவாங்க, அந்த ஜனமேஜயன் தன்னுடைய தந்தை பாம்பு கடித்து இறந்து போக போகிறார் என்ற சாபம் இருப்பதனால என்னுடைய தந்தையை இந்த பாம்பு கடியிலிருந்து யார் காப்பாற்றுகிறார்கள் அவர்களுக்கு நான் அதை தரேன் இதை தரேன் எல்லாம் சொல்கிறார்.
அண்ணா ரெண்டு அந்த 100 அந்த சின்ன பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குல்ல, ரெண்டு கார்ட்டூன் எடுத்து போட்டு வாமா.
அப்படி வந்து சொல்லும் பொழுது அந்த தட்சகன்கிற பாம்பு வந்து ஒரு பிராமணனுடைய வடிவத்தில் அரசனை கொல்வதற்காக வந்து கொண்டிருக்கிறது.
நான் காசு ரெண்டு கார்ட்டூன் கூல் ட்ரிங்க்ஸ் சின்னது இருக்குல்ல, அது ஒரு ரெண்டு எடுத்து போட்டு வா.
அதே சமயத்தில் அந்த தட்சகன் பாம்பு கடியிலிருந்து அவரை ராஜாவை காப்பாற்றுவதற்காக அவர் ஒரு பண்டிட், அவர் வரார்.
மறக்காத. அதான்
ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. நீங்க எங்கே போறீங்க, நீங்க எங்கே போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் இது மாதிரி பரீட்சித் மகாராஜாவை கொல்றதுக்காக போகிறேன் அப்படின்னு இந்த பாம்பாகிய பிராமண வடிவத்தில் இருக்கிற அந்த பாம்பானது சொல்லுகிறது.
ஏன் நம்ம உக்ளூர்ல இருக்காரு, எனக்கு ஒன்றும் புரியல. அவர் உக்ளூர்ல இருக்காருன்னு
நீ எங்கே போறேன்னு கேட்குறாங்க. அவரை காப்பாற்றுவதற்காக. நீ காப்பாற்றுவியா அப்படின்னு கேட்குறாங்க. காப்பாற்றுவேன் அப்படின்னு தான் நான் பாருங்க.
கரெக்டு தானே மூடிட்டாங்க பாருங்க.
உடனே இந்த பிராமண வடிவத்தில் இருக்கிற இந்த தட்சகனாகிய பாம்பானது அவருடைய உருவத்தை எடுத்து அங்கே இருக்கிற ஒரு பெரிய அரச மரம், அந்த அரச மரத்தை ஒரு கடிக்குது, ஒரு கொத்து கொத்து. உடனே அந்த அரச மரமானது கிட்டத்தட்ட எரிஞ்சு கருகி போகுது.
இதை பார்த்தார் இந்த பண்டிட்டு. உடனே அவர் என்ன பண்றாருனாக்க, தன்னுடைய கமண்டலத்தில் இருக்கிற இதை ஜலத்தை எடுத்து அந்த மரத்தை மேலே தெளிக்கிறார். தெளித்த உடனே அந்த மரமானது மீண்டும் பழையபடி தளிரும் பூவும் கிளறுமாக தழை தோன்றி வரும். அப்பொழுது அந்த தட்சகனானவன் சொல்லி நமஸ்காரம் பண்றான். சுவாமி, உங்களுக்கு ராஜா வந்து ஏதோ பரிசு பொருள்கள் தராங்கிறதுக்கு தர போறீங்க, அந்த பரிசை நான் தரேன் உங்களுக்கு, நீங்க எப்படியே திரும்பி போயிடும் அப்படின்னு சொல்லி அவரை வந்த வழியே அனுப்புறார். அப்படியே பாம்பு வந்து கங்கையில ஒரு எலுமிச்சை வடிவத்தில், ஏன்னா அங்கே ஏழாவது உருளைக்கு போகணும், இது வந்து பாம்பாக போக முடியாது. அதனால ஒரு எலுமிச்சை பழம் வடிவத்தை எடுத்து மெதுவாக அந்த தண்ணியில் மறந்து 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 அந்த கட்டடத்தினுடைய வாசலை எட்டு இருந்தது. அங்கே இருக்கிற காவலாளிகள் எலுமிச்சம்பழம் அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து மோந்து பார்த்துட்டு, ஏதடா எலுமிச்சம்பழம் அடுத்த காவலாளி கேட்குறான். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்குமா நேர உபரிக்கு போயாச்சு. அங்கே வந்து தட்சகனான அந்த பாம்பானது பரீட்சித்து மகாராஜாவை கடிச்சிட்டு எஸ்கேப் ஆகி தன்னுடைய தந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டார் என்ற அந்த துன்பத்தில், அதாவது துக்கத்தில் அந்த ஜனமேஜயன் பரீட்சித்து மகாராஜா அவருடைய குமாரன் ஜனமேஜயன் என்பவன் இந்த உலகத்தில் பாம்பே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாகம் பண்றான். சர்ப்ப யாகம்னு பேர். சர்ப்ப யாகமானது நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வேத வித்துகள் எல்லோரும் இந்த உலகத்தில் இருக்கிற பாம்பே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக மந்திரங்களை சொல்லி ஆகுதி கொடுக்குறாங்க. உலகத்தில் இருக்கிற பாம்பெல்லாம் வந்து அந்த யாக நெருப்பில் விழுந்து செத்து போகுது. அப்பொழுது அஸ்ரீகர் என்ற ஒரு மகர்ஷி, ஜனமேஜயா, இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்களை கொள்வதற்கு உனக்கு எந்த உரிமை இல்லை, அதனால் உன்னுடைய சர்ப்ப யாகத்தை நிறுத்து அப்படின்னு சொல்றார். அப்ப ஜனமேஜயன் சொல்றான், இந்த சர்ப்பமானது ஜனமேஜயன் கேட்கிறான், உலகத்தில் இருக்கிற சர்ப்பம் எல்லாம் வந்து விழுந்தாச்சா, பாம்பெல்லாம் வந்து விழுந்தாச்சா அப்படின்னு கேட்கிறான். அப்போ அந்த பண்டிட் சொல்றாரு, ஒரே ஒரு பாம்பு மட்டும் இருக்கு, தட்சகன் பேரு. அந்த தட்சகனுக்கு இந்திரன் வந்து அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கான். இந்திரனுடைய காலை, சிம்மாசனத்துடைய காலை சுத்தி அங்க இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற உடனே அந்த இந்திரனை சேர்த்து ஆகுத்தி கொடுக்குறான் ஜனமேஜயன். அதே மாதிரி ஆகுத்தி கொடுக்கும்போது அந்த ஆகுதி மந்திரமானது அந்த கட்டிலோடு இந்த பாம்போடு சேர்த்து கீழே இழுத்துட்டு வருது. அப்பொழுதுதான் இந்த அக்னிகரானவன் சொல்றான், அங்கே நில்லு அப்படிங்கிற. அந்தரத்தில் கட்டில் இருக்கிற பாம்போடு விக்கிரகானவன் நடு வானத்தில் இருக்கின்றான். அப்புறம் பெரியவர்களை எல்லாரும் சமாதானம் பண்ணி ஜனமே செய்கிற பண்ணுறாங்க, அவங்க சமாதானம் பண்ணுறாங்க. சமாதானம் பண்ண பிற்பாடு ஒருவாறு தட்சகன் சமாதானம் அடைந்து, சுவாமியே, நாங்கள் வந்து வேறு யாரையும் வேணும்னு கடிக்கிறதில்ல, ஒரு ஆபத்தினாலோ பயத்தினாலோ மிரண்டு போகும் பொழுது நாங்கள் அவர்களை கடிக்கிறோம். சரி, எப்படியோ போச்சு, இனிமேல் நீங்கள் யாரையும் உங்களால் மனிதர்களுக்கு வேற எந்த ஜந்துக்களுக்கும் துன்பம் ஏற்படக்கூடாது, சத்தியம் பண்ண அப்படின்னு தட்சகர்கிட்ட சத்தியம் வாங்குறான். அப்பொழுது இந்த தட்சகனானவன் தச்சக்காட்டில், அப்பொழுது தச்சக்காரன் பேர் இல்லை, இங்கே இருக்கிற விஸ்வநாதர் கோவில் இங்கே இருக்கு, சிவன் கோவில். அப்போ பெரிய காடாக இருந்தது. அந்த காட்டில் வந்து உட்காந்துட்டு தட்சகன் வந்து தபஸ் பண்ணுறார். விஸ்வநாத பெருமாள் வந்து பிரத்யட்சமாகி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, என்னுடைய இழந்த பாம்பு குலமானது மீண்டும் தடை தர வேண்டும், அதுக்கு நீங்கள் அருள் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே ஆகட்டும்னு சிவபெருமானானவன் தட்சகனுக்கு ஆசீர்வாதம் பண்றார். அப்பொழுது இந்த ஊரும் உன்னுடைய பேரால் வழங்க கடவுது அப்படின்னு சொல்லி அனுகிரகம் பண்றார். இது மகாபாரதத்தில் வர ஒரு சிறு கதை. அதிலிருந்து அந்த தட்சகன் யாகம் இது தபஸ் பண்ண இடம் அது வனமாக இருந்தது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆனந்த விகடனில் திருச்சிற்றம்பலம்னு ஒரு சரித்திர கதை வந்தது. ஜெகச்சிற்பியன்னு ஒரு பெரிய நாவலாசிரியர், உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஜெகச்சிற்பியன் எழுதுகிறாரு, தில்லையிலிருந்து திருவாணிக்குழிக்கு போகும் சாலையில் தில்லையிலிருந்து 12 கல் தொலைவில் பாம்புக்காடு என்ற ஒரு இடம் இருக்கிறது. இந்த இடம் அதை நான் வந்து மெட்ராஸ் மானுஸ்கிரிப்ட் லைப்ரரியில் போய் எடுத்து தேடி எடுத்து அந்த பாம்பு காடு தான் தட்சகாமம் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சி அது பண்ணேன். அதிலிருந்து தச்சக்காடு என வழங்கும் தட்சகாமரம் கிராமம். இந்த வார்த்தை பத்திரிகையில், உற்சவ பத்திரிகையில் எல்லாத்துலேயும் இருக்கும். நான் மேற்கொண்டு வரேன். இப்போ அவங்களுக்கு எல்லாருக்கும் பேசுறதுக்கு டைம் கொடுக்கணும். ஆகவே எங்கெங்கிருந்தோ வந்திருக்கிற டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், பிரின்சிபல்ஸ் எல்லாரும் வந்து இந்த கிராமத்தை தேடி வந்திருக்கீங்க. ஓப்பன் பண்ணிட்டு இது ஒரு 5 மினிட்ஸ் பேசணும். பெரியவர் சொல்லிருக்கார், காஞ்சிபுரம் பெரியவர். அவர் சொன்னது என்னன்னு கேட்டால், ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதனுடைய ரூட்டை கண்டுபிடிச்சி அதிலிருந்து நம்ம அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பொதுவாக சொன்னது. அது எதுக்காக சொன்னதுன்னு கேட்டாக்க, மந்திரம், மந்திரம்னா என்ன அப்படின்னு சொன்னார். மந்தாரம் திராயதி இது மந்திரா, சொல்பவனை காப்பாற்றுவது எதுவோ அது மந்திரம். இது மந்திரம்னு பேரு. மந்திரம்ங்கிறது மந்திரம்ங்கிறது வந்து வீடு, கோயில், அதை சொல்றது. இது மந்திரம். மந்திரமானது அதுக்குரிய ஒலியோடு உச்சரிக்கப்படுமானால் அதனுடைய பயன்கள் பூரா நமக்கு கட்டாயம் கிடைக்கும். அதில் சந்தேகமே இல்லை. உண்மை லலிதா சஹஸ்ரநாமத்தில் வருது, உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன பவனாவளி. உரிய உச்சரிப்போடு ஒரு மந்திரத்தை சொல்லுவோமே ஆனால் அந்த மந்திரத்தினுடைய சக்தியானது நம்மால் ஈர்க்கப்பட்டு அந்த மந்திரத்தினுடைய பயன்கள் எல்லாம் திருப்படுகின்றதோ அதுக்கு நமக்கு கிடைக்கும். அது ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம முதல்ல சொன்னார் கிருபானந்த வாரியார். வாரியாரை பற்றி தம்பி சொன்னது. வாரியார் சுவாமிகள் அடிக்கடி பவனகிரியில் வந்து கதை சொல்லுவார். நான் போவேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார். ராமாயணத்தை ஒரு வரியில சொல்லுவியா? எனக்கு அது பெரிய அவர் வந்து என்னை டெஸ்ட் பண்ணுறாரான்னு கேட்டார். நீ இப்போ சொல்ல வேண்டாம், கதையெல்லாம் முடிச்சுட்டு போன பிற்பாடு என் ரூமுக்கு வா, நீ அப்போ வந்து சொல்லு அப்படின்னா. ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு என்னை கேட்டுட்டு இதை சொன்னார். ஏன்னா இவர் பெரியவர், இவர் வந்து நம்மளை டச் பண்ணுறாரா அப்படின்னு வந்து ரொம்ப கவலைப்பட்டேன். சொன்னதை செய். Bhagavad Gita, Mahabharatam. What I ask you to do, do what I ask you to do, but don't do what I do. இது கிருஷ்ணன். ராமர் நடந்து காட்டினார், நான் செய்ததை செய் என்று சொன்னார் அவர்கிட்ட. அதுக்கு தான் அந்த லெட்டரில் இதை பற்றி எழுதிட்டேன். இப்படி ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு உடனே ஒன்று சொல்கிறேன். இப்போ கங்கைன்னு இருக்கு. கங்கையை நம்ம எப்படி உச்சரிக்கணும்? தமிழில் சொல்லும் பொழுது கானா இங்கன்னா கையனா தான் பண்ணுறோம். மற்ற அதை அப்படி இல்லை, சொல்லக்கூடாது. இங்கிலீஷில் சொல்லும்போது GANGA Ganga அப்படித்தான் வந்து சொல்லணும். அப்படி அந்த ஒலியுடன் கூட சொல்லும் பொழுது அந்த அதே மாதிரி மந்திரங்களும் அப்படிதான் சொல்லும் பொழுது அந்த மந்திரத்தின்பால் இப்போ கா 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 கான்னு கத்தலாம், என்ன ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறது நமக்கு? ஒரு காக்கா வருது தெருவில் இருந்து தோ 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 தோன்னு கூப்பிடுவோம். நான் இவருக்கு காக்கா வருமாங்க வராது. அந்த ஒரு பர்டிகுலர் sound it attracts the soul. இதுதான் மந்திரங்களுக்கு உள்ள ஒரு பெரிய வித்தியாசமே இதுதான். உரிய உச்சரிப்போடு அந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது அந்த மந்திரத்தினுடைய பயன் நம்மால் ஈர்க்கப்பட்டு நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செய்கிறது. இதோட நான் நிறுத்திக்கிறேன். ரொம்ப போர் அடிக்க விரும்பல.